வணக்கம். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் துணை முதலமைச்சர் பதவி விவகாரம்.
அம்
amaicharavai kootam முடிந்த கையோடு ஆளுநர் rn Ravi அவர்களை சந்திக்க புறப்பட்ட முதலமைச்சர் mk Stalin பரபரக்கும் அரசியல் களம்.
பரபரக்கும்
இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வரும் இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்கா செல்ல உள்ளார்.
அமெரிக்க
அமெரிக்கா செல்லும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூகுள் நிறுவன செயலதிகாரி உட்பட பல்வேறு தொழிலதிபர்களை சந்திப்பதோடு அமெரிக்காவில் தமிழர்களையும் சந்திக்க இருக்கிறார். இந்த நிலையில்தான் இன்று காலை பதினோரு மணி அளவில் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் தமிழக amaicharavai kootam நடைபெற்றது.
இந்த
இந்த அமைச்சரவை கூட்டத்தில் புதிதாக தமிழகத்தில் தொழில் துவங்கும் நிறுவனங்களுக்கும் விரிவாக்கம் செய்யவுள்ள பெரும் நிறுவனங்களுக்கும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்பட்டது.
மேலும்
மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க பயணம் செல்வதற்கும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்பட்டது.
அதாவது
அதாவது பொதுவாக முதலமைச்சர் வெளிநாடு செல்லும் போது அமைச்சரவை ஒப்புதல் பெற வேண்டியது வழக்கமான நடைமுறையாகும். அந்த வகையில்தான் இன்றைய தினம் கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க பயணத்திற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது.
அந்த அத்துடன்
அத்துடன் பல்வேறு முக்கிய தொழில் நிறுவனங்கள் திட்டங்களுக்கும் இன்றைய தினம் அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது.
இதற்கிடையே
இதற்கிடையே அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படுவதாக சமீப நாட்களாகவே செய்திகள் வெளியாகி வருகின்றன.
தமிழக
தமிழக அமைச்சர்களும் இந்த தகவலை இதுவரை மறுக்காமல் உள்ளனர். எனவே இந்த விவகாரம் குறித்தும் இன்றைய தினம் அமைச்சரவையில் பேசப்பட்டதாக தெரிகிறது.
மேலும்
மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க பயணம் மேற்கொள்வதற்கு முன்னதாக தமிழக அமைச்சரவை மாற்றம் செய்யப்படும் என்றும் சில நாட்களாகவே கூறப்பட்டு வந்தது.
அதன்படி
அதன்படி இன்றைய அமைச்சரவை கூட்டத்தில் இது பற்றியும் விவாதிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது.
இருப்பினும்
இருப்பினும் இது குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளியாகவில்லை.
ஆனால்
ஆனால் கண்டிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க பயணம் மேற்கொள்வதற்கு முன்னதாக அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் விரைவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் aalunar rn Ravi அவர்களை சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
அந்த அதாவது
அதாவது அமைச்சரவை மாற்றியமைக்கப்படும் போது ஆளுநரின் ஒப்புதல் பெற வேண்டியது அவசியம்.
அதன்படி
அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விரைவில் aalunar rn Ravi அவர்களை சந்திக்க இருப்பதாக கூறப்படுகிறது.
முக்கியமாக
முக்கியமாக சுதந்திர தின விழா அன்று மாலையில் ஆளுநர் மாளிகையில் தேநீர் விருந்து நடைபெறவுள்ளது. இந்த தேநீர் விருந்தை ஏற்கனவே திமுகவின் கூட்டணி கட்சிகள் பல புறக்கணிப்பதாக அறிவித்துவிட்டன.
இது ஆனால்
ஆனால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் aalunar rn Ravi அவர்களது இந்த தேநீர் விருந்தில் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
காரணம்
காரணம், சமீப நாட்களாகவே aalunar rn Ravi அவர்களுக்கும் திமுக தரப்பிற்கும் எந்தவிதமான மோதலும் ஏற்படாமல் அமைதியாக உள்ளது.
மேலும்
மேலும் அமைச்சரவை மாற்றம் ஏற்பட்டால் ஆளுநரை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
இதனால்
இதனால் சுதந்திர தினத்தன்று aalunar rn Ravi அவர்கள் கொடுக்கும் தேநீர் விருந்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பங்கேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மொத்தத்தில்
மொத்தத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க பயணம் செல்வதற்கு முன்னதாக தமிழக அமைச்சரவை மாற்றம் செய்யப்படும் என்றும், ஆனால் நாளை மறுநாள் ஆளுநர் கொடுக்கும் தேநீர் விருந்தை தவிர்த்து மற்றொரு நாள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் aalunar rn Ravi அவர்களை அமைச்சரவை மாற்றத்திற்கான லிஸ்டுடன் சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதனால் மீண்டும்